டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனது குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். அரவிந்த் கெஜ்ரிவால் தனது மனைவி சுனிதா மற்றும் பெற்றோருடன் பள்ளி ஒன்றில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். புதுடெல்லி தொகுதியில் போட்டியிடும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் சந்தீப் தீட்சித்தும் பாஜக சார்பில் பர்வேஷ் வர்மாவும் நிறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு ராஜேந்திர பிரசாத் கேந்திர வித்யாலயாவில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்தார். இதேபோல் நிர்மான் பவனில் உள்ள வாக்குச்சாவடியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாக்களித்தார். டெல்லி துக்ளக் கிரசன்ட் பகுதியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ஆனந்த் நிகேதன் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி ஆகியோர் வாக்களித்தனர். காங்கிரஸ் வேட்பாளர் சந்தீப் தீக்ஷித், புதுடெல்லி மக்களவைத் தொகுதி பாஜக உறுப்பினர் பன்சூரி ஸ்வராஜ், காங்கிரஸ் வேட்பாளர் ஆல்கா லம்பா, தேர்தல் ஆணையர்களில் ஒருவரான ஞானேஷ்குமார் உள்ளிட்டோரும் வாக்களித்தனர். டெல்லியில் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டசபைக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் களத்தில் மொத்தம் 699 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவை ஒட்டி டெல்லி முழுக்க பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இன்று பதிவாகும் வாக்குகள் பிப்ரவரி 8ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்த தேர்தலில் பாஜக, ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சிகளிடையே மும்முனை போட்டி நிலவுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.